அடம் பிடிக்கிற குழந்தையை எப்படி சமாளிக்கிறதுன்ட்டு கேட்டு வருவாங்க. அதாவது இதை நம்ம வந்து டெம்பர் டேண்ட்ரம்னு சொல்லுவோம். இது வந்து ரொம்ப நார்மல். ஒரு குழந்தையோட டெவலப்மெண்ட் ஸ்டேஜில் அவங்க ஈகோ வரும், நான் தான் பெரிய ஆள், நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணக்கூடிய ஏஜ் எல்லாமே ரொம்ப normal. One to three years இது நார்மல். அப்போ நாலு வயசுக்கு மேலே இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம டாக்டரை இது கூட்டிகிட்டு போய் காட்டணும். என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு பொருளை கேட்டாலும் அழுவாங்க, இல்லை எங்கேயாவது கூட்டிகிட்டு போக சொல்லி அழுவாங்க. அன்கண்ட்ரோல்டாக இருக்கும், கதறுவாங்க, கிடந்து புரண்டு எந்திரிப்பாங்க, அழுதுகிட்டே இருப்பாங்க நான் ஸ்டாப்பாக. நம்ம என்ன பண்ணணும் இதுக்கு? நம்ம அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ணணும். அந்த சீனை விட்டு வேறு சீன் க்ரியேட் பண்ணணும். அவங்கள வேறு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகலாம், இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு டாய் எடுத்து காட்டி அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ணலாம். ஆனால் அவங்களோட இமோஷனையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க நார்மல் ஸ்டேட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி கேட்டால் உனக்கு கிடைக்காதுடா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லணும். அப்போ நார்மல் ஸ்டேட்டில் அதுக்கப்புறம் வேணும்னா உங்களுக்கு அது அவன் கேட்டது ஜென்யூன்னு தெரிஞ்சதுன்னா tantrum இல்லாத நேரம் நம்ம அதை கொடுக்கலாம். ஆனால் tantrum இருக்கும்போது அடம் பிடிக்கும் போது நம்ம கொடுத்து பழக்கணும்னா இதை எஸ்கலேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த ஹேபிட்டை நம்ம பிரேக் பண்ணவே முடியாது. இப்போ சரி, இதை எப்படி பார்க்கணும்னு பார்த்துட்டோம். எப்போ டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா, இது நாலு வயதுக்கு மேலேயும் இதே tantrum பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா டாக்டரை பார்க்கணும். அது போக அந்த tantrum வரக்கூடிய நேரம் அவங்க மூச்சை அடக்கிக்கிறாங்க, பிரெத் ஹோல்டிங் ஸ்பெல்னு சொல்கிறோம், அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம டாக்டரை பார்க்கணும். அது போக இவங்களுக்கு ஆன்சைட்டி, அந்த ஈவெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் டென்ஷனாகவே இருந்துகிட்டு இருக்காங்க, இல்லை அது முடிஞ்சதுக்கப்புறம் தலைவலின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இல்லை வயிற்று வலி அந்த மாதிரி ஏதோ சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நம்ம டாக்டரை பார்க்கணும்.